கொழும்பு துறைமுக மேற்கு முனையத்திற்கும் சம்பூருக்கும் பிரதமர் மோடி நேரில் செல்லாதது ஏன் என்பதாக கேள்விக்குறியோடு அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஏன் அவர் அவ்வாறு செல்லவில்லை என்பது தொடர்பான விடயத்தை அடிப்படையாக வைத்து அந்த செய்திகள் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். அதற்கு பல காரணிகள் கூறப்பட்டாலும் இந்த அதானியோடு தொடர்புடைய விடயங்களை மையப்படுத்தி அவர் செல்லவில்லை என்பதாக கூறப்படுகிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் நெருங்கிய நண்பனான அதானியின் திட்டங்களை இலங்கை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் புறக்கணித்ததன் காரணமாகவே சம்பூர் மின் உற்பத்தி திட்டத்துக்கு திட்ட அங்குரார்ப்பணம் மற்றும் கொழும்பு துறைமுகத்தின் மேற்கு முனையத்தை பார்வையிட நரேந்திர மோடி நேரடியாக பங்கு பெற்றும் திட்டத்தை இந்தியா இறுதி நேரத்தில் ரத்து செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது என்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணலாம். இலங்கையின் அதானியின் முதலீடுகள் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பாராளுமன்றத்துக்குள்ளும் வெளியேயும் முன்வைத்த கருத்துக்கள் தொடர்பில் இந்திய அரசாங்கம் கவனத்தில் கொண்டே இந்நடவடிக்கை எடுத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் பிரதமர் நரேந்திர மோடியின் வருகைக்கு முன்பு இலங்கைக்கு வந்த பிறகும் சம்பூருக்கு சென்று புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டத்தை ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டிருந்தது. மோடி வருவதற்கு முன்பே அரசாங்கத்திற்கும் அதானிக்கும் இடையிலான மோதல் காரணமாக சம்பூருக்கு செல்லாமல் கொழும்பிலிருந்து டிஜிட்டல் முறையில் அதன் தொடர்பு தொடர்புடைய திட்டத்தை தொடங்கி வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய தரப்பில் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. பல வருடங்களுக்கு முன்பு முன்னாள் இந்திய பிரதமர் மன்மோகன் சிங் சம்பூர் மின் உற்பத்தி நிலையத்தை தொடங்கி முயற்சித்த போது ஜேவிபி அதை கடுமையாக எதிர்க்கும் நடவடிக்கையை எடுத்தது. குறிப்பாக அப்போது ஜேவிபியில் இருந்த பிமல் ரத்நாயக்க நாடு முழுவதும் சம்பூர் மின் உற்பத்தி நிலையத்தின் எதிராக ஒரு பெரிய போராட்டத்தை கட்டியெழுப்பியிருந்தார். மேலும் லால்காந்த் உள்ளிட்ட ஒரு குழு சம்பூர் மின் உற்பத்தி நிலையத்திற்கு எதிராக மனித உரிமைகள் ஆணைக்குழு முறைப்பாடு அளிக்க நடவடிக்கை எடுத்திருந்தது. எனவே அத்தகைய எதிர்ப்பை வெளிப்படுத்திய ஒரு குழுவுடன் சேர்ந்து சம்பூர் மின் உற்பத்தி நிலையத்தை அடிக்கல் நாட்டுவதன் மூலம் சர்வதேச சமூகத்தில் இந்தியா பின்னடைவை எதிர்கொள்ளும் என்பதால் அனுரோடுடன் சேர்ந்து சம்பூருக்கு சென்று மின் உற்பத்தி நிலையத்தை அடிக்கல் நாட்டுவதற்கு பதிலாக கொழும்பிலிருந்து டிஜிட்டல் முறையில் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. முன்னதாக மோடியும் அதானியும் கொழும்பு துறைமுகத்தில் மேற்கு முனையத்தில் திறந்து வைப்பதற்காக பார்வையிடுவார்கள் என்று திட்டமிடப்பட்டது. எனினும் நிலவும் சூழ்நிலை சிறப்பு விழாவை ஒத்திவை சூழ்நிலையில் திறப்பு விழாவை ஒத்திவைக்க மோடி முடிவு செய்ததாக தெரியப்படுகிறது. இதில் இலங்கை அதில் இலங்கை சில பிரச்சனைகளை எழுப்பியதும் மோடியின் இந்த முடிவை பாதித்திருப்பதாக கூறப்படுகிறது என்பதும் முக்கியமான செய்தியாக இருப்பதை காணலாம். எனவே இவ்வாறு அந்த அவருடைய இந்த சம்பூருக்கான திருவண்ணாமலைக்கான விஜயம், அதே போல மேற்கு முனையத்துக்கான விஜயம் என்பன இந்திய தரப்பினால் அது நிறுத்தப்பட்டதாகவும், எனவே அது நிகழ்நிலை ஊடாக திறந்து வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் அந்த செய்திகள் கடந்த கால நிகழ்வுகளினுடைய ஒரு தாக்கமாக அந்த விடயங்கள் நேற்று தினம் நேற்று முன்தினம் இடம்பெற்றதாக அந்த செய்திகள் இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் இன்றைய தினம் லங்காதீப பத்திரிகையில் மற்றும் ஒரு தகவலும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். குறிப்பாக அவருடைய இந்த வருகையின் போது ஒரு சில மணி நேரங்களுக்கு அனுராதபுரம் விமான நிலையமானது சர்வதேச விமான நிலையமாக தரமுயர்த்தப்பட்டு அதிவிசேட வர்த்தமானியும் வெளியிடப்பட்டதான ஒரு செய்தி இன்றைய லங்காதீப பத்திரிகை இடம்பிடிக்கிறது. මෝදිට යන්න අනුරාධපුර ගුවන් තොට දවසකට ජාත්‍යන්තර වෙයි අධිවිශේෂ ගැසට්ටුවකත් ගහලා என்பதாக இன்றைய லங்காதீப பத்திரிகை தலைப்பெற்ற காலம்.